அதாவது அரசியல் கட்சியை நடத்துறதுக்கு ஒரு சில பேர் வீடை விற்பாங்க, இடத்த விற்பாங்க, காரை விற்பாங்க. ஆனா இங்க ஒருத்தர் தான் கட்சியவே வித்துட்டு இன்னொரு கட்சியில போய் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. நேர்மையின் சிகரம், புரட்சி திலகம், சுப்ரீம் ஸ்டார் ஐயா சரத்குமார் அவர்கள் கடுமையான விமர்சனங்களை விஜய் அவர்களை நோக்கி வைக்கிறாரு. திடீர்னு என்னடா இவர் விஜய் எதிர்த்து பேசுறாரே அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் மக்கள் மத்தியில நிலவி இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சமீபத்துல திரு விஜய் அவர்கள் அவரோட கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழால நிறைய விஷயங்கள் பேசினாரு. இந்தி திணிப்பு எதிரான விஷயம்லாம் ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் முன் வச்சாரு. அப்ப அவர் பேசும்போது அவரோட தொண்டர்கள் மத்தியில ரொம்ப ஜாலியா பேசும்போது, what bro, it's very wrong bro, இதெல்லாம் தப்பு, நீங்க இப்பெல்லாம் ஹிந்தியை திணிக்க கூடாது அப்படின்னு அவர் சொன்னாரு. இதுக்கு பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. விமர்சனங்கள்ன்றது பொது வாழ்க்கையில வைக்கக்கூடியதுதான், அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. அதுல விஜயும் உள்ளடக்கம் தான். ஆனா சரத்குமார் அவர்கள் விஜய் அவர்களை என்ன மாதிரி விமர்சனம் முன் வச்சார் அப்படின்னா, ரொம்ப ஒருமையிலையும் ரொம்ப தரைக்குறைவாகவும் அவர் பேசினாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உனக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்கு உங்களுக்கெல்லாம், அதாவது அவரோட கட்சியை நோக்கி அவர் சொல்றாரு, எதுக்கடா நீங்க எல்லாம் இப்படி பண்றீங்க, பிரசாந்த் கிஷோர் வந்து ஹிந்தி பேசக்கூடிய ஒரு நபர், அவரை வந்து நீங்க வந்து தேர்தல் வியூக வகுப்பாளரை வச்சிருக்கீங்க, உங்களுக்குலாம் என்ன தார்மீக அடிப்படை இருக்கு? விஜய் அவர்கள் வந்து ஒரு மாசான லீடர், அவர் வந்து மிஸ்கைட் பண்றாரு பப்ளிக்க, அவர் சொல்லக்கூடிய கருத்து வந்து திரும்பி பார்க்க வைக்கும், அதனால அப்பெல்லாம் தவறா சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அவரு ஹிந்திக்காரரை ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்னு வச்சாரு, அவர் எத்தனை கோடி வாங்கினாரு அப்படின்னு தெரியலன்னு சரத்குமார் சொல்றாரு. முதல்ல விஜய் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் அபிஷியலா என்னோட கட்சியில வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அனலிஸ்ட்னு அவர் சொல்லியிருக்காரா? இது வரைக்கும் எங்கேயுமே அப்படி சொல்லல. இல்ல வந்து இத்தனை கோடிக்கு ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரா? அப்படின்னு சொல்லல. இவர் காதுல கேட்டுட்டு திடீர்னு வந்து இப்படி விஜய் எதிர்த்து பேசுறாரு. இதே சரத்குமாரை நீங்க பின்னணி பாத்தீங்க அப்படின்னா, வாரிசுன்னு ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு. அதுல என்ன பேசினாரு தெரியுமா? திரு விஜய் அவர்கள் அவர் வந்து ஒரு சாதாரண ஸ்டார் கிடையாது, ஒரு சூப்பர் ஸ்டார் அவரு, அவருக்கு எல்லா குவாலிட்டிஸும் இருக்கு, இவர் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் பவர்ல போறதுக்கு கூட இவருக்கு ஒரு குவாலிட்டி இருக்கு. அந்த மாதிரி அவர் வருங்காலத்துல அடுத்த லெவலை நோக்கி போறப்போ இந்த சரத்குமார் அவருக்கு பின்னாடி உறுதுணையா நிற்பேன், I love you Vijay அப்படின்னு சொன்னாரு. நீங்க அப்படி சொல்லிட்டதுனால நீங்க அவர் வந்து விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல வரல. நீங்க விமர்சனம் பண்ணலாம், ஆனா அதை ரொம்ப தரைக்குறைவா ஒருமையில பேசுறது, என்னங்கடா உங்க டிராமா அப்படின்னு கேக்குறீங்க. அவர் என்னைக்கு உங்கள்கிட்ட சொன்னாரு எனக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் தான் வந்து தேர்தலில் எல்லா வேலையும் பண்ண போறாரு அப்படின்னு? அப்படியே ஒரு வேளை வச்சாலும் நீங்க ஹிந்தி தெரிஞ்ச ஒருத்தரை தான் நீங்க வந்து தேர்தல் வகுப்பாளரை வச்சிருக்கீங்கன்னு நீங்க சொல்றீங்கன்னா, நீங்க இருக்கக்கூடிய கட்சியே பாஜக கட்சியே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்சி தானே, அதுவே ஒரு ஹிந்தி பேசக்கூடிய கட்சி தானே. ஹிந்தியை வேணாம்னா சொல்லுது, ஹிந்தி வேணும் தானே சொல்றீங்க. அப்ப அதுல உங்க நிலைப்பாடு என்ன? இது மட்டும் இல்லாம இவர் கட்சியை கொண்டு போய் பிஜேபியில சேர்த்தாரு. அப்போ அவர் என்ன கதை சொன்னார் தெரியுமா? ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? இவரோட ஒய்ஃப் கிட்ட வந்து இவர் கேட்டாராமா, நைட்டு மூணு மணிக்கு எந்திரிச்சு, எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, நான் பிஜேபியில கட்சியை சேர்த்தரலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நானும் என் மனைவியும் பேசி கூடி முடிவெடுத்து நாங்க வந்து பிஜேபியில சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. நீங்களும் உங்க மனைவியும் சேர்ந்து பேசி கூடி முடிவெடுத்து நீங்க சேர்த்துட்டீங்க. உங்க தொண்டர்கள்லாம் நடுத்தருவில் விட்டீங்கல்ல, எத்தனை பேர் வாழ்க்கையை அழிச்சிருப்பீங்க. கட்சியை தொடங்கும்போது என்ன சொல்லி தொடங்கியிருப்பீங்க?
மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்த போறோம், ஒரு மாற்றத்தை உண்டாக்க போறோம். இதுல ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் ஒரு அறிக்கை விட்டாரு, நாங்களும் எவ்வளவு நாளைக்கு தான் கூட்டணியிலே இருக்கிறது, நாங்களும் தனிச்சு போட்டியிட போறோம், வருகின்ற இருபத்தொன்று சட்டமன்றத்துல நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நாங்க தனித்து போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கமலஹாசன்ட்ட போய் எனக்கு கொஞ்சம் சீட்டு கொடுங்க சாமின்னு வாங்கிட்டு அந்த சீட்டுல பாதியை திரும்ப கொடுத்துட்டு ஓடி வந்தவர் தான் இந்த ஐயா. இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிக அதிமுகவோட கூட்டணி வச்சாரு. அப்ப கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறுல திரும்ப அதிமுக கூட கூட்டணி. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க தனிச்சு நான் களம் கண்டுருவேன், நான் வென்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? இதுல என்ன சொல்றீங்க? பிரசாந்த் கிஷோரே வந்து ஒரு தோத்து போன அரசியல்வாதி, அவர் வந்து டெபாசிட் கூட வாங்க மாட்டார் அவரோட ஊர்ல, அவர் எப்படி இங்க வந்து விஜய் ஜெயிக்க வைப்பாரு பாப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஐயா நாங்க உங்கள்ட்ட ஒண்ணு சொல்றோம், நீங்க முதல்ல கூட்டணி இல்லாம தனியா போய் ஒரு தனி தொகுதியில நீங்க கவுன்சிலர் கூட ஆக மாட்டீங்க. இவ்வளவுதான் உங்களோட ஸ்ட்ரென்த். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பேசக்கூடிய பிரசாந்த் கிஷோரை கடுமையா எதிர்க்கக்கூடிய திமுக ஆகட்டும் பாஜக ஆகட்டும், பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடின்ற பர்சனை பிராண்ட் பண்ணது பிரசாந்த் கிஷோர் தான். ஐயா ஸ்டாலின் அவர்களை வந்து மிகப்பெரிய ஒரு பிராண்டா மாத்தினதும் பிரசாந்த் கிஷோர் தான். அன்னைக்கு அவர் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்வீட் பர்சனா இருந்தாரு, ஆனா இன்னைக்கு ஒரு பிட்டர் பர்சனா இருக்காரு. இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, விஜய் அப்படின்ற பேரை கேட்டாலும் இங்க பல பேருக்கு பிபியும் சுகர் ஏறிட்டே இருக்கு. அது என்ன காரணம் தெரியல. களத்துக்கு வர சொல்லுங்க அவரை, நீங்க வாங்க, தத்துவத்தை முன்வைங்க, கொள்கைகளை சொல்லுங்க, உங்க கொள்கைகளை நாங்க எதிர்ப்போம், தத்துவத்தை எதிர்ப்போம், அப்படிதான் நீங்க எதிர்க்கணும். அதை விட்டுட்டு தனி மனித விமர்சனம் பண்றது, விஜய் எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்கறது, விஜய்க்கு என்ன அனுபவம் இருக்குன்னு கேட்கறது, உண்மையிலேயே சொல்ல போனா படுஜோரா அவர் கட்சி வந்து ஆக்டிவா வேலை செஞ்சுட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இன்டர்னலா அவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க கட்சிக்காரங்க. இருக்கக்கூடிய ஒரு வரலாறு உடைய கட்சிகள் கூட அவ்வளவு ஆக்டிவா வேலை செய்யல. அவர் தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருக்காரு, சரியான நேரத்துல அறிக்கை விடுறாரு, யாரை எதிர்த்து பேசுன்றதுல குறியா இருக்காரு, எல்லாமே தெளிவா தான் இருக்கிறாரு. சரத்குமார் அவர்களுக்கு என்ன தார்மீக ஒரு தகுதி இருக்கு நீங்க விமர்சனம் பண்றதுக்கு? இன்னொரு கட்சியை சார்ந்து மட்டுமே தொடர்ச்சியா அரசியல் செய்யக்கூடிய நீங்க, உங்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்கு? உங்க கொள்கை என்ன? உங்க தத்துவம் என்ன? என்னைக்காவது அதை பத்தி பேசியிருக்கீங்களா? இன்னைக்கு பிஜேபியில போய் ஒட்டி உட்காந்துக்கிட்டு உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் உங்களுடைய வாழ்க்கையும் காப்பாத்திக்கிறதுக்காக அப்படி போனீங்க. உங்களை நம்பி வந்த எத்தனை தொண்டர்களை நீங்க கைவிட்டிருப்பீங்க. அவங்களுடைய மனநிலை இப்ப என்னவா இருக்கும்? அப்போ ஒருத்தரை விமர்சனம் பண்றதுக்கு முன்னாடி நாம எப்படி இருக்கோம் அப்படின்றத சிந்திச்சு பார்க்கணும். சரத்குமார் இதுவரைக்கும் கூட்டணி கட்சிகள்ல இருந்த பொழுது எந்த திட்டமா இருந்தாலும் சரி, அது மக்களுக்கு எதிரான திட்டமோ இல்ல மக்களுக்கு சார்ந்த திட்டமோ, ஒரு திட்டத்தை பத்தியும் ஒரு கருத்தும் சொல்ல மாட்டாரு. ஏன் அப்படின்னா கேட்டா கூட்டணி தர்மம் அப்படின்பாரு. சமீபத்துல இவர் பண்ண ஒரு விஷயம் கூட மிகப்பெரிய பேசு பொருளாவும் சர்ச்சையாவும் மாறுச்சு. ரம்மி அந்த விளம்பரத்துல ஒட்டுமொத்த உலகத்துக்குமே தெரியும் அதுல மிகப்பெரிய ஆபத்து இருக்கு, பல குடும்பங்களை தற்கொலை நிலைக்கு தள்ளுனதுதான் இந்த ரம்மின்ற ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டுல அற்ப காசுக்காக அற்ப பணத்துக்காக இவர் அந்த விளம்பரத்துல நடிச்சு அதை ஆதரிச்சு பேசினவர். அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு சொல்லும் போது, நான் பண்ணது தவறுதான், நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஒரு முறை வந்து விஜய் அவர்கள் கோக் விளம்பரத்துல ஒரு முறை நடிச்சாரு. அதை பத்தி அவர்கிட்ட திரும்ப கேட்கும் பொழுது அது ஒரு முறை தெரியாம செஞ்ச தவறு, இனிமேல் அது போல ஒரு மக்களுக்கு வந்து எதிரான எந்த விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன், அதை நான் உறுதியா இருக்கேன்னு சொன்னாரு. அது போல சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்துச்சா? ரம்மியை பத்தி உங்கள்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றீங்க? அது வந்து என்னோட தப்பு கிடையாது, நடத்துறவங்களை போய் கேளுங்க, கவர்மெண்ட் தான் சட்டம் இருக்கு, அவங்கள சட்டத்தை அமல்படுத்த சொல்லுங்க, டாஸ்மாக் கூட தான் கவர்மெண்ட் இருக்கு, அப்ப டெய்லி போய் குடிங்கன்னு ஏதாவது விளம்பரம் நடிப்பீங்களா நீங்க?
உங்களுக்கு என்ன எந்த விதமான அடிப்படையுமே உங்கள்கிட்ட கிடையாது. ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே சரியா கிடையாது உங்கள்கிட்ட. ஆனா நீங்க தொடர்ச்சியா விஜய்ன்ற ஒரு பேரை அவரை விமர்சனம் பண்ணணும். இன்னைக்கு பாஜக கூட நம்ம சேர்ந்துட்டோம், கட்சியை சேர்த்ததுலேயே உங்கள்கிட்ட வந்து ஒரு நியாயமே இல்லைன்னு நம்ம விமர்சனம் பண்றோம். நீங்க எதுக்கு வந்து மித்த கட்சியை குறை சொல்றீங்க? ஒரு கட்சியை ஒரு குழந்தை மாதிரி, இது ஒரு கட்சின்றது, அந்த குழந்தையை எடுத்து பாதுகாத்து வளர்த்து கொண்டு போக முடியல உங்களால. இன்னொரு கட்சியில போய் உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு அவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக விஜய் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ வழக்கம் போல பிற அரசியல்வாதிகள் போலவே ஒரு அற்ப அரசியலை பண்ணாம உண்மையிலேயே ரம்மி நாயகனாக விளங்காம ஒரு மக்கள் நாயகனா நீங்க விளங்கணுன்றதான் எங்களுடைய ஆசை. நன்றி.